பத்து மணிக்கு தான் வருவான் உங்கள் ஆள்.
ம். நீ பழைய மாதிரி பேசுறது கேட்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ம், பழைய மாதிரி பேசணும்.
அதாவது தெளிவாக பேசுறது கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்குதுன்னு.
உப்பு எங்கேயா?
உப்பு போடலையா? உப்பு நிறைய திங்க கூட உப்பு சத்து இருக்குதாமா?
உப்பு போடாமல் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்கும்?
உப்பு போடாம சாப்பிட டேஸ்ட் இல்லையா?
ஆ,
சரி தின்னு பாரு, எடுத்து பாரு. உப்பு போடாம சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காதா? உப்பு சத்து இருக்குது உனக்கு. உப்பு உப்பு கம்மியாக போட்டு கொடுக்க சொல்லி டாக்டர் சொன்னாங்க.
உப்பு எச்சா சாப்பிட வேண்டாம், அளவாக தான் சாப்பிடணும்ல.
உப்பு சாப்பிட்டு பாரு. மாட்டு தயிர் நல்லா இருக்கா?
ம்
ம்? வெங்காயம் நல்லா இருக்கா வணக்கினது?
ம்
ஆ? அப்பா எப்படி சோ நீ சோறு ஊட்டி பார்த்துட்டு நீ என்ன பண்ணுவ? அப்பா அப்பா நல்லா இருந்து உனக்கு சோறு ஊட்டி பார்த்துட்டு நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? கடைசி வரைக்கும் த தங்கம் மாதிரி வச்சுக்குவேன், அவ்வளோதான்.
நெசமாவா?
நெசந்தா. வெங்காயம் சரியாக வேகல.
அது உடம்பு கெட்டி இருக்குது. அதெல்லாம் குறையெல்லாம் கரெக்டாக சொல்லிடுறேன். அதுல எல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்தா இது நல்லா வந்திருக்கா? ஒரு நேரம் தயிர் சாப்பாடு, ஒரு நேரம் டிஃபன் சா ரெண்டு நேரம் டிஃபன் சாப்பிடு, சரியா? உனக்கு இன்னொரு குழந்தை இருந்திருந்தா என்னம்மா பண்ணியிருப்ப?
நல்லா வளர்த்திருப்பேன், நல்லா வளர்த்திருப்பேன்.
ஆ? சரி, பையன் பிறந்திருந்தா இந்த மாதிரி உனக்கு சோறு ஊட்டுமா?
பையன் பிறந்தா அதையும் பார்த்துருப்பேன், இதையும் உன்னையும் பார்த்துருப்பேன்.
என்ன பார்த்துருப்பம்மா. இந்த மாதிரி பையன் பிறந்திருந்தா உனக்கு சோறு ஊட்டுமா?
இந்த மாதிரி உனக்கு சோறு ஊட்டுமா? சோறு ஊட்டுமா? ஆ?
உன்னோட ரெண்டு ஆதரவு இருக்கு. உனக்கு ஆதரவு அந்த பையன் அந்த பையன்
எனக்கு ஆதரவு இருக்குமா உனக்கு? நான் சரி, நான் நான் பையனா பிறந்திருந்தா உனக்கு சோறு ஊட்டிருப்பேனா? சோறு நல்லா இருக்கு என்ன தயிர் சோறு? இது மிஷின் தயிர் இல்லை, நம்மளே பெரிய ஊத்துன தயிர். உனக்கு அழகா வெங்காயம் வணக்கிட்டு வந்துரு. உங்க அம்மாவுக்கு நீ இந்த மாதிரி சோறு ஊட்டி பார்த்துருக்கியாம்மா? ஒரு காலவா சோறு ஊட்டிருக்கியா? சோறு ஊட்டிருக்கியா?
எங்கள் அம்மாவுக்கா?
ஆ. உங்க அப்பாவுக்கு ஒரு நாள் கூட நீ சோறு ஊட்டினது இல்லையா? சோறாக்கி கொண்டு கொடுத்துருக்கியா?
ம்.
ஆ?
சோறாக்கி கொடுத்துக்கிறேன், சோறு ஓட்டுறேன்.
நீ சாப்பாடு செஞ்சா நல்லா சாப்பிடுமா ஆத்தா?
சாப்பிடு.
ம்.
ஆனால் குணம் பத்தாது.
யாருக்கு? ஆத்தாவுக்கா? தாத்தா குணமா தானே இருந்துச்சு. வெங்காயம் ஊறுகாய் உனக்கு ருச்சி ஊறுகாய் வாங்கன்றதை மறந்துட்டேன். ஊறுகாயே ஒரு லைன் டேஸு, ஒரு ஹார்லிக்ஸு, அப்புறம் உனக்கு சோப்பு நாளைக்கு வாங்கிட்டு வரேன். உனக்கு அந்த ருச்சி ஊறுகாய் தானே பிடிக்கும், வாங்கிட்டு வரேன். மாங்காயா எலுமிச்சை பழமா பூண்டா? அதில் தயிர் சோறு நல்லா சாப்பிடுவியா? உனக்கு தயிர் சோறு பிடிக்குமா?
தயிர் சோறு பிடிக்கும், நல்ல தயிராக தான் இருக்கும்.
ம். சாப்பாட்டுல உனக்கு என்னென்ன சாப்பாடு பிடிக்கும்? தயிர் சோறு, கறி கறி குழம்பு சோறு, அப்புறம் கருணைக்கிழங்கு குழம்பு, ஆ?
ம்.
அப்புறம் ஆ பிரியாணி. உனக்கு பிரியாணி செஞ்சு தரட்டா?
அங்கே இருக்கிற குக்கர் எடுத்தாத பெரிய குக்கர்,
குக்கர் இருக்கு, இங்கேயே குக்கர் இருக்குல்ல.
பெரிய குக்கரு, சில்வர் குக்கரு.
சில்வர் குக்கர் செஞ்சுதான் பிரியாணி நல்லா இருக்குமோ?
ம்.
ஏன் சாதாரண குக்கர் செஞ்ச பிரியாணி நல்லா இருக்காதோ?
மூணாயிரத்தி ஐநூறுரூவா.
மூணாயிரத்தி ஐநூறு ரூபாயா?
ம்.
ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா இது செலவு பண்ணிட்டு வந்தோமே ஆஸ்பத்திரியில ஒரே வாரத்துல, அந்த காசு
அது பண்ணணும்.
ஆ
ம்.
இன்னும் ஒரு வாய் சாப்பிடு. இத்தனை சோறு சாப்பிட்டீங்கன்னா பத்தாது, தண்ணி கொஞ்சம் குடி. இந்தா மாத்திரை மருந்து திங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுரு, கொஞ்சம் கொஞ்சமா விட்டுரு. ஒரு ஒரு வாய் தண்ணி, குழந்தைங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க? ஒரு வாய் தண்ணி, ஒரு வாய் சோறு. நீ மெதுவா சாப்பிடு, நான் வெயிட் பண்ணி உனக்கு ஊட்டுறேன். தண்ணி கொஞ்சம் குடி. சவுண்ட் வைக்காத, சவுண்ட் வைக்காத, காப்பி ரேட்டிங் வருது. கொஞ்ச நேரம் இரு. சாப்பிட வரைக்கும் இரு. சவுண்ட் வைக்காத, சவுண்ட் வைக்காத. ஒரு அஞ்சு நிமிஷம் சோறு ஊட்டிட்டு போயிரு. இதே வைக்காத, அட காப்பி ரேட்டிங் வரும், வைக்காத, வைக்காத.
கம்முனு இரு.
அட காப்பி ரேட்டிங் வரும், வைக்காத. பத்து நிமிஷம் சோறு தின்னே போயிரு. இந்த சோறு கூட தின்னு நான் போயிடுறேன்.
அது பூராலாம் வேண்டாம்.
பாத்தியா, உனக்கு நான் உனக்கு நீ இதெல்லாம் சா இதெல்லாம் நீ சாப்பிட்டீன்னா உனக்கு பிரியாணி செஞ்சு தருவேன் உனக்கு சூப்பரா. உனக்கு கறி பிரியாணி பிடிக்கும்ல? தண்ணி கொஞ்சம் குடி. எப்படி அப்புறம் மாத்திரை திங்கிறது? ஒரு வாய் சோறு தின்னுட்டு மாத்திரை எப்படி திங்கிறது? நான் போட்டதே ஒரு வாய் சோறு தான்.
ஆ.
சாப்பிடு. கொஞ்சோண்டு ஊறுகாய் எடுத்துட்டு வரட்டா? உனக்கு நாளைக்கு கருணக்கிழங்கு குழம்பு வேணுமா, என்ன குழம்பு வேணும்?
கருணக்கிழங்கு குழம்பு.
நாளைக்கு காலையில என்ன பண்ற, கொஞ்சோண்டு இங்க வரு, சூடா ஒரு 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 இந்த அளவுக்கு சாப்பாடு, இந்த அளவுக்கு வெங்காயம் போட்டு ஒரு உருண்டை சாப்பிட்ரு. சின்ன வெங்காயம் வணக்கி தரேன். ஆ
போதும் போதுங்க.
சாப்பிடுமா, இத்தனூண்டு சாப்பாடு பத்தாதுமா. அம்மா இத்தனூண்டு தான்மா போட்டு வந்த, சாப்பிடுமா. நடக்கிறதுக்கே தெம்பு இல்லாம போயிருமா சுத்தமா. நீ சோறு திங்க முடியாது, இழைச்சு போயிருவ. அப்புறம்
இழைச்சா கரகம் தொலையுது.
கேரகமெல்லாம் தொலையாது, உடம்பு தெம்பு தான் போகும். இது என்ன பேச்சு கேரகம் தொலையுது அப்படின்லாம்? அப்படிலாம் பேசக்கூடாது சரியா? சரி, உனக்கு ஒரு முத்தா கொடுக்குறேன், சாப்பிடு.
என்ன சாப்பிட முடியல, வேண்டாம்.
அதை முழுங்கு. இந்த அந்த வெங்காயம் சாப்பிடு. இந்த வெங்காயம் வெங்காயம் வணங்கினா உனக்கு பிடிக்கல. வெங்காயம் நல்லா இருக்கா?
ம்.
மென்ட்டியா? அது முழுங்குனா அப்புறம் எப்படி சோறு திங்கிறது? ஐயோ, நான் இன்னும் உனக்கு குழந்தை குழம்பு குழந்தை மாதிரி ஏமாத்தி ஏமாத்தி சோறு விடணும் மாட்டேங்குது.
சாப்பிட முடியல.
உனக்கு பிரியாணி வேணுமா வேண்டாமா? மட்டன் பிரியாணி சூப்பரா செஞ்சு தட்டா? நூறுரூவாய் களை எட்டு வந்து. உனக்கு நாளைக்கு பிரியாணி வேணுமா, கருணக்கிழங்கு குழம்பு வேணுமா, என்ன சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
நான் என்ன கிழம்பு பிரியாணி?
இனிமே உனக்கு நல்ல சோறாக்கி, நீ உனக்கு பிடிச்ச சோறெல்லாம் சோறாக்கி கொடுக்கறது தான் எனக்கு வேலையே. பாயாசம், அப்புறம் எனக்கு தெரிஞ்ச மெதுவடை அதானே பாயாசம், அப்புறம் கேசரி செஞ்சு தட்டா நாளைக்கு? கேசரி செஞ்சு தட்டா?
ம்.
சாப்பிடணும் போல இருந்தா எனக்கு கேளு, நான் செஞ்சு தரேன்.
போதுங்க.
இன்னும் ஒரு வாய் மட்டும் சாப்பிடு.
சாப்பிட பாத்ரூம் வர மாதிரி இருக்கு, போய் உட்காந்து வர மாட்டேங்குது.
சரி, வந்தா மட்டும் போ. இந்த இந்த ஒரு வாய் மட்டும் சாப்பிடு. மாத்திரை சாப்பிட்றதுக்கு சோறு வேணும் வயிற்றுக்கு, சாப்பிடு.
போதுங்கிற, போதும் சொல்கிறேன்.
நான் பத்தாதுன்னு சொல்றேன்ல, சாப்பிடு. நான் குழந்தை இருக்கையில எப்படி சோறு ஊட்டினேன் ஞாபகம் இருக்கா?
மோமன் கேசியா முட்டு.
சரி, தண்ணி குடி, தண்ணி குடி. சரி, நீ வீட்டில் வீட்டில் குடி. இந்த இந்த வெங்காயம் தள்ளி தின்னு. ஒரு மிளகா ஒன்று தின்னு, காரமா உமட்டாது. வெங்காயம் மட்டும் வாய்க்கு ருசியா இருக்குது, சோறு மட்டும் உனக்கு கசக்குதா? சரி விடு. அந்த ஆப்பிளாவது சாப்பிடு கொஞ்ச நேரம் கழிச்சு.
ம்.
சரி, டிவி சவுண்ட் வச்சுக்கோ.